இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தொடர் வரிசையில எண்ணானது என்ன அப்படின்னு தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இங்க முதல் எண்ணா 6 கொடுத்திருக்காங்க. இதோ இங்க இருக்கு பாருங்க, இதுதான் அந்த 6. சரி, இப்போ இந்த எண்ணை நான் இங்க எழுதிக்கிறேன். இதோ இதுதான் அந்த உறுப்பு. அப்போ இந்த முதல் உறுப்பு 6 இல்லையா? இதோட நாம 3 கூட்டும் போது 9 கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இங்க வேற ஒரு வரிசை கூட வந்திருக்கலாம். அதனால இங்க 9 இருக்கலாம். அடுத்தது 9ல இருந்து 12க்கு போலாம். இங்க மீண்டும் 3 தான் கூட்டப்பட்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஆக நாம 3 3 கூட்டிக்கிட்டே போகலாம் இல்லையா? அப்போ மூணாவது உறுப்பு 12, நாலாவது உறுப்பு 15. இப்போ தொடர் வரிசையோட எண்ணாவது எண் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். மேலும் நாம ஒரு பொது கோவையை சிந்திக்கணும். அது நமக்கு எண் உறுப்போட மதிப்பை கொடுக்கும். அதனால தான் எண்ணோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம ஒரு சமன்பாட்டை உருவாக்கணும். சரி, இப்போ நான் 6ல இருந்து ஆரம்பிக்கிறேன். நாம 3 3 கூட்டிக்கிட்டே போறோங்கிறது இப்போ நமக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு இல்லையா? ஆக நாம 3ஓட மடங்குகளை எழுதலாம். ஏன்னா இதுதான் அதிகரிக்கிற முறை. இங்கே முதல் உறுப்பா இருக்கக்கூடிய இந்த 2ஓட 3 மடங்கு, ரெண்டாவது உறுப்பு 3ஓட 3 மடங்கு, மூணாவது உறுப்பு 4ஓட 3 மடங்கு. இது 3 மடங்கோட ஒரு எண் அதிகமா இருக்கிறதா தோணுது இல்லையா? சரி, நீங்க ஒரு உறுப்பை எடுத்துக்கும் போது அதோட 1 கூட்டிக்கணும். அதுக்கப்புறமா 3ஆல பெருக்குனா 6 கிடைக்கும். உறுப்பு 1 எடுத்து கூட்டி 3ஆல பெருக்கணும் இல்லையா? அப்போ உறுப்பை எடுத்து 1 கூட்டினா நமக்கு 4 கிடைச்சிடும். அதுக்கப்புறமா அதை 3ஆல பெருக்குவோம். இப்போ ஒரு உறுப்பை எடுத்துக்கங்க, அதோட 1 கூட்டினா நமக்கு 5 கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அதை 3ஆல பெருக்க 15ன்னு வந்துடும். இது என்னாவது உறுப்புக்கும் பொருந்தும். என் அப்படிங்கிறது ஆங்கில எழுத்து. இதே போல என்னாவது உறுப்பு வரைக்கும் நாம கூட்டிக்கிட்டே போனா கூட நம்ம அதிகப்படியா ஒரு 1 கூட்டணும். என் கூட்டல் 1, அதுக்கப்புறம் அதை 3ஆல பெருக்கணும் இல்லையா? ஆக என்னாவது உறுப்பு என்னோட மும்மடங்கு கூட்டல் 1. இதையே வேற மாதிரி செய்யணும் அப்படின்னா அந்த உறுப்பை 3ஆ பகிர்ந்தளிச்சுட்டு அது 3n கூட்டல் 3ன்னு ஆயிடும். இது எல்லாத்துக்குமே பொருந்துதா அப்படிங்கிறத நாம முதல்ல உறுதி செஞ்சுக்கணும். சரி, இப்போ முதல் உறுப்பை எடுத்துக்கலாம். முதல் உறுப்பு 1ஓட 3 மடங்குங்கிறது 3 இல்லையா? அப்போ 3 கூட்டல் 3 சரியா இருக்கு. அப்போ நம்மோட விட 6ன்னு வந்துடும். ரெண்டாவது உறுப்பு 2ஓட மும்மடங்கு கூட்டல் 3 அப்படின்னா 9. ஆக இது எல்லா உறுப்புக்குமே பொருந்துது இல்லையா? அப்படின்னா இது என்னாவது உறுப்புக்கும் பொருந்தும். நாம வேற ஒரு காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.